சரி, ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது வீட்டில இருந்து வேலை வரைக்கும். ஆனால் இன்னைக்கு இந்த கல்லூரியில உங்களுடைய மரியாதைக்குரிய என்னுடைய அண்ணன் அதிகிரெட்டி திரு செந்தில்குமார் அவர்களோட வெற்றிக்கு பின்னாடி மேடம் முன்மொழிஞ்சது போல இத்தனை மகளிர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாமா? நன்றி. இப்போ முதலாவதாக அவர் இந்த கல்லூரிக்கு வந்தும் இருபத்தைந்து ஆண்டுகள் ஆயிருக்குது. இன்னைக்கு துவக்க விழாவும் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழா. மேடம் வாங்க
சசிரேகா.
மேடம்.
நான்
So Sasirekha மேடமோட இணைந்து on behalf of Aadhi's Entertainment I would like to thank and appreciate Sanil sir in the first place, the in-charge principal, for giving me this opportunity, at the same time Mister Senthil sir for this opportunity. இந்த ஒரு பொன்னான நாளை மரியாதை நிமித்தமாக செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஷால் உங்களுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணுறேன். மேடம், நீங்க மேடம். So on behalf of the department, இது வந்து நான் giving handing over three people. Thank you. நேற்று இன்னைக்கு இதே டைமில் நினைக்கிறேன், இதே டைமில் தான் வந்திருப்போம் போல நேற்று. ஸோ சார் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தேன், சார் இந்த மாதிரி எங்களுடைய ராகுல் காந்தி தலைவருடைய பிறந்த நாள் தினம், ஸோ கொடுக்கணும், பட் கட்சி சார்பு இல்லாமல் என்னோட ஆதிஸ் என்டர்டைன்மெண்ட்டுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது, அது சார்பாக கொடுக்கணும்னு கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. ஸோ நான் வந்து ரெண்டாயிரத்தி ஒம்பதில் ஒரு சின்ன ஆங்கர், சின்ன டிவி ப்ரோக்ராம்ஸில் வந்து ஆங்கர் மாதிரி பேசி அப்படியே அப்படியே போய் ரொம்ப மொக்க போடுறேன்னு சொன்னதுனால என்னை வந்து காலேஜில் பேச்சாளராக இன்வைட் பண்ணாங்க. ஸோ கோயம்புத்தூர் சுற்றி இருக்கக்கூடிய மேக்ஸிமம் காலேஜுக்கு ஒரு லைஃப் டெவலப்மெண்ட் கோச்சாக, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ஸாக நான் போயிட்டுருக்கேன். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு மெசேஜ் இந்த நாளில் எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் மட்டும் கன்வே பண்ணணும்னு விரும்புகிறேன். ஸோ அதுவும் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ், கணினி அறிவியல் பயின்று கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வந்து இன்னைக்கு உங்களையும் இந்த புவி வெப்பமயமடைதல் அப்படிங்கிற ஒரு குளோபல் வார்மிங் ரெண்டு இருக்கு இல்லையா, இது ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். ஸோ கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து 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 என்ன போயிடுச்சுன்னா நம்ம சிஸ்டம் ஃபுல்லாக பிரெயின் ஃபுல்லாக என்ன ஆயிடுச்சு, கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. சரியா? என்ன ஆயிடுச்சு, கம்ப்யூட்டரைஸ்ட் ஆயிடுச்சு. ஏர்லி ஸ்டேஜில் பேக் பெயின்ஸ் வருது, லேட் மேரேஜஸ் வருது. அப்படியே மேரேஜஸ் நடந்தாலும் குழந்தைகள் இல்லை, சக்ஸஸ்ஃபுல் மேரேஜ் லைஃப் இல்லை. இப்படி பூமி எடுப்போமா? இந்த பூமியில் இருக்கிற அனைத்து வளங்களையும் எடுத்து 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 என்ன பண்ணிட்டோம், we have lost its Original nature. அதுக்கிட்ட இருக்கிற ஆயிலை திருடிட்டோம், மரங்களெல்லாம் தளிச்சிட்டோம், அதை வந்து ஒரு வறண்ட மண்ணாக உருவாக்கினோம். ஸோ இப்போ ரெண்டையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். நீங்களும் வந்து வறட்சியை நோக்கி ஓடுறீங்க, அதுவும் வறட்சியை நோக்கி ஓடுது. ஸோ இந்த அறிவியல் வளர்ச்சி, கணினியின் வளர்ச்சி எதை நோக்கி இருக்கணும் அப்படின்றது வந்து என்னுடைய விருப்பமாக இருக்குன்னா, இந்த கணினியோட வளர்ச்சி வந்து ஒரு மனிதனின் வாழ்க்கையை வளம்படுத்துவர வளம்படுத்தக்கூடிய வளர்ச்சியாக இருக்க வேண்டும். அதே போல் அந்த வளம் பெற வேண்டும் அப்படின்னா நம்ம சேர்ந்த வாழ்ந்திருக்கக்கூடிய இந்த மண், இந்த மண் குளிர்ச்சி அடைய வேண்டும். ஸோ நீங்கள் இதுக்கப்புறம் உங்கள் ஹெச்ஓடிஸ் உங்களுடைய டெக்னாலஜிஸ் வச்சு நீங்கள் என்னென்ன கண்டுபிடிக்கிறீங்களோ நம்மளால் முடிஞ்சது. அன்றைக்கி வந்து பிரிட்டிஷ்காரர் வந்து என்ன சொல்கிறார் காந்தி கிட்ட, எல்லா வல்லமையும் நான் திருடிட்டு போயிட்டேன், இங்கே என்னப்பா இருக்குது காந்தி, இந்த முப்பது கோடி மக்களை வச்சு நீ என்ன சம்பா என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னாரு. அப்போ காந்தி சொன்னாராம, எங்ககிட்ட வந்து இந்த கை இருக்குது, நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னார். அந்த நம்பிக்கையில தான் இவ்வளோ ஆண்டு ஆண்டு காலம் நம்ம வந்திருக்கோம். இன்னைக்கு அடிப்படையாக நம்முடைய சமுதாயம், மாணவ செல்வங்களாகட்டும், இன்றைய மனித சமுதாயத்திற்காகட்டும், இதே நம்முடைய இயற்கைக்காகட்டும், நமக்கு தேவையானது என்ன? உண்மையான உண்மையான கல்வி, நிம்மதியான வாழ்க்கை. அதை நோக்கி உங்களுடைய பயணம் இருக்க வேண்டும். நீங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றியாளர்களாக, சாதனையாளர்களாக, ஒவ்வொரு அப்துல் கலாமாக, ஒரு ம மதர் தெரேசாவாக, இன்னும் சுவாமி விவேகானந்தராக, இந்த உலகத்திற்கு ஒரு நல்ல விஷயத்தை செய்யக்கூடிய மாணவ செல்வங்களாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும் சொல்லிட்டு இந்த ஒரு பொன்னான நாளில் எனக்கு வாய்ப்பு வழங்கிய அருமை அண்ணன் திரு செந்தில்குமார் சார் அவர்களுக்கும், நம்முடைய இன்சார்ஜ் பிரின்சிபல் செந்தில் சார் அவர்களுக்கும், இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை மேடம் அவர்களுக்கும், மாணவர்களுக்கும், இவ்வளோ நேரம் பொறுமையாக கேட்ட மாணவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிப்பதோடு, எங்களுடைய தலைவர் அவர்கள் வர ஆண்டுதோறும் வருவ வருகை தருவது இந்த வாரம் வருஷம் மிஸ் ஆயிடுச்சு. அவர் நாளைக்கு சட்டசபை நடக்குது, சென்னையில் இருக்காரு. நாங்கள் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். சோஷியல் ஆக்டிவிஸ்டாக நிறைய பண்ணிட்டு இருக்கோம். ஒரு இடத்த எவ்வளோக்கு எவ்வளோ எந்தூசியாசமாக வைக்கணுமோ, எந்த டிபார்ட்மெண்ட் சார்ந்திருந்தாலும் சரி, நீங்கள் பார்த்தீங்களா சார், விதவிதமான வெரைட்டி ஆஃப் பீப்புள் நம்ம கூட இருக்காங்க. சர்வீஸ் பண்ணுறதுக்கும் இருக்காங்க, உங்களை எங்கேஜாக வைக்கிறதுக்கும் இருக்காங்க, இன்ஃபர்மேட்டிவ் மெசேஜஸ் கொடுக்கறதுக்கும் இருக்காங்க. உங்களின் பிள்ளைகளாக எங்களை நீங்களும் மனதில் வைத்துக்கொண்டு இங்கே வருங்காலத்தில் நீங்களாம் அழைக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு வாய்ப்பு கிடைத்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன்.